ம் இப்போ இங்கே வந்திருக்கணுங்க. ஆனால் இங்கே கார கருவாடு இல்லை, சின்னதாக இருக்குது. இந்த இந்த கருவாடு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ என்ன பற்றி என்ன கருவாடை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வாழைக்கருவாடு. இந்த வாழைக்கருவாடு அதிக அளவில் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நீங்கள் எத்தனை கிலோ வேணாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம் நண்பர்களே. அதாவது நம்ம புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்மளோட சே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்தா.
அப்போ தான் நம்ம fishing சம்மந்தப்பட்ட, அதாவது கருவாடு சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் மட்டுமே நம்மளோட யூடியூப் தளத்தில் போட்டுட்ருக்கோம். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோக்களுமே உங்கள் தினந்தோறும் உங்கள் கண்களில் படும் நண்பர்களே. நம்மளோட சேனலை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் கேட்டுக்கிறேன், தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள உள்ளே பார்க்கலாம், என்னென்ன கருவாடு என்னென்ன ரேட்டில் கொடுக்கலாம் அப்படின்னு. சில நண்பர்கள் கேட்குறாங்க, என்ன தம்பி இது இதுதான் கீழி கருவாடு. சில நண்பர்கள் கேட்குறாங்க வந்துட்டு, தம்பி ரேட்டே சொல்ல மாட்டேறீங்க, என்ன தம்பி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க ஆனால் ரேட்டு மட்டும் சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக ரேட்டு கண்டிப்பாக ரேட்டு சொல்லுவோம் நண்பர்களே. நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள், லாஸ்ட்டு வர பாருங்கள். அப்போ தான் என்னென்ன கர விலையில் கொடுக்குறாங்கன்னு தெரியும். நான் ரேட்டு சொல்லுவேன். கண்டிப்பாக வீடியோ ரொம்ப பேர் போட்டிருப்பாங்க, நீங்கள் நீங்களும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப யூடியூப் தளத்தில் அதாவது கான்டாக்ட் நம்பரே கொடுக்க மாட்டாங்க. அதாவது வீடியோ மட்டும் போடுவாங்க, நம்பர் யாரும் கொடுக்க மாட்டாங்க. நான் நம்பரை கொடுத்துருக்கேன். எனி டைம் வேணால் கால் பண்ணி நம்மளோட டவுட்டாக இருந்தால் கேட்கலாம், எதாக இருந்தாலும் கேட்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணி கேட்கலாம். எல்லா ஊர்களுக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வெளியே போய் வாங்கணும்னு அவசியம் கிடையாது நண்பர்களே. நீங்கள் எத்தனை இடத்துல எத்தனை எத்தனை பேர்கிட்ட நீங்கள் கருவாடு வாங்கியிருக்கலாம், வாங்கி சாப்பிட்ருக்கலாம். நம்மக்கிட்ட ஒரு ஒரு தடவை கருவாடு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், எப்படி தரமான கருவாடுகளை அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பிட்டுருக்கோம். வீட்டில் இருந்தபடியே உங்கள் வீட்டுக்கே வந்துட்டு கருவாடு கொண்டாந்து கொடுத்துருவாங்க. சிரமப்பட வேணாம் நண்பர்களே. அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் கருவாடுகள் விலை மாறும். தக்காளி வெங்காயம் எப்படி இருக்கோ, அதாவது மழை பெஞ்சால் எப்படி ரேட்டு ஏறும், அதே மாதிரி விலைவாசிகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரேட்டு ஏறும். இப்போ நம்ம வந்துட்டு ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு ஒரு இரநூறுபா ரேட்டு போடுவோம்னு வைங்களேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் கொஞ்சம் ரேட்டு கூடும். என்ன தம்பி நீங்கள் இரநூறுவா போட்டிருந்தீங்க, இப்போ ஐம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபா சேர்த்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க ரொம்ப பேர். அதனால தான் நான் ரேட்டை சொல்ல மாட்டேன். ரேட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரே ரேட்டு ஏறும். அதனால் வந்துட்டு ஒரே ரேட்டில் கருவாடுகள் எப்போவுமே இருக்காது. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க நண்பர்களே. இது கமாண்டு போட்டவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கருவாடும் நம்மக்கிட்ட அதிக அளவில் வந்துருச்சு நண்பர்களே. ஆனால் நெத்திலி மட்டும் இப்போதைக்கு வரலை. மற்ற கருவாடுக்கு அதிக அளவில் இருக்குது. இது வந்துட்டு கல்வெட்டி கருவாடுன்னு சொல்லுவோம். குழம்பு வைப்பதற்கும் பொரிப்பதற்கும் ஒரு சிறந்த கருவாடு. அதாவது சீலா கருவாடு மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லா வாசமாக இருக்கும். இது வந்துட்டு பால் சுறா நண்பர்களே. இது குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த மருத்துவம் குணக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு சிறந்த கருவாடுன்னு சொல்லலாம். அதிக அளவில் பால் சுரக்கக்கூடிய ஒரு கருவாடுங்க. இந்த கருவாடை மிஸ் பண்ணாமல் வாங்கி கொடுங்க நண்பர்களே.
இந்த பால் சுறா அதிக அளவில் நம்மக்கிட்ட இருக்குது. எத்தனை கிலோ வேணாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம நீங்கள் எத்தனை மணிக்கு கால் பண்ணி கேட்டாலும் நான் உங்களுக்கு டவுட்டை சொல்லுவேன் நண்பர்களே. கண்டிப்பாக கமாண்டில் நீங்கள் ரேட்டை மட்டும் ஏன் சொல்லலை தம்பின்னு கேட்டுறாதீங்க. தயவு செய்து யாரும் கேட்ட வேண்டாம். நான் எனக்கு கால் பண்ணி கேளுங்க. நீங்கள் எப்போ கால் பண்ணால் எடுப்பேன். இல்லை வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணி கேளுங்க. எல்லா ஊர்களுக்குமே எல்லா ஊருக்குமே நம்ம கொரியர் மூலம் அனுப்பிட்டு இருக்கோம். ரொம்ப அதிக நண்பர்கள் நமக்கு ஆதரவு கொடுத்து ஆர்டரும் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்க்குற கருவாடு பார்த்தீங்கன்னா திருக்கை கருவாடு. இது இது வந்துட்டு கண்டன் திருக்கை சொல்லுவாங்க, புள்ளி திருக்கைன்னு சொல்லுவாங்க, கெட்டி திருக்கை சொல்லுவாங்க. திருக்கையில் ஒரு நாலு வெரைட்டியான க கருவாடுகள் இருக்குது நண்பர்களே. இந்த துண்டு கருவாடு, அதாவது துண்டு போட்டும் வச்சுருக்கோம், சும்மா முழு கருவாடாக நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ பார்க்குற கருவாடு பார்த்தீங்கன்னா கும்லா க அது சூடை சூடை கருவாடு பாருங்கள். இதுதான் வந்துட்டு சூடை. ஆனால் கொஞ்சம் முள் இருக்குது நண்பர்களே. இதில் நம்ம குழந்தை சின்ன குழந்தைகள் சாப்பிட முடியாது, பெரிய ஆளுங்க சாப்பிட்லாம். இது வந்துட்டு அதிக அளவில் நம்மளோட சூடை கருவாடு எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. எந்த ஊருக்கு போயிட்டுருக்கு பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு தான்.
ஆமாம், கேரளாக்கு அனுப்புவேன்.
கேரளாவுக்கு தான் இந்த கருவாடு சூடை கருவாடு ஃபுல்லாமே கேரளாவுக்கு ஏற்றுனது. இது ஃபுல்லாமே மூட்டை கட்டி வச்சுருக்கு பாருங்கள். இது இந்த ஃபுல்லாகவே கேட்டிருக்காங்க. இது ஃபுல்லாமே மேட்டூர் சர்வீஸ் சூப்பர் சர்வீஸில் போட்டோம். லாரி செட்டில் கொண்டு போய் போட்டு அவங்க எடுத்துக்கிறாங்க. ஒரு நாளில் இரண்டு நாளில் கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அவங்க வீட்டிலே வீட்டிலே கொண்டு போய் கொடுத்துருவாங்க நண்பர்களே. அப்புறம் பார்த்திங்கன்னா என் அனைத்து விதமான கருவாடு இருக்குது. இது வந்து கனவா கருவாடு. அசல் வந்து கறி மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். பொரிக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம், அருமையாக இருக்கும். கனவா கருவாடும் அதிக அளவில் நம்மக்கிட்ட இருக்குது நண்பர்களே. என்ன கருவாடு வேணாலும் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்துட்டு தொண்டான் தொண்டான் கருவாடு இருக்குது. சில ஊர்களில் முரல் கருவாடுன்னு சொல்கிறாங்க இந்த கருவாட்டுக்கு பேர். அதிக அளவில் நம்மக்கிட்ட இருக்குது நம்மளுக்கு. இந்த மாதிரி கருவாடுக ஆர்டர் கொடுத்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஒரே ஒரு தடவை நீங்கள் எத்தனையோ இடத்துல ஏமாந்துருக்கலாம். அதாவது கருவாடு நீங்கள் ஒன்று ஆர்டர் பண்ணியிருப்பீங்க, கருவாடு உங்களுக்கு வந்தது பார்சல் ஒன்று வந்ததா ஒன்று இருக்கலாம். நம்ம அப்படி ஏமாற்ற மாட்டோம். எல்லாருக்குமே தெரியும். அது நம்மக்கிட்ட வாங்கி கருவாடு ஆர்டர் கொடுத்து வாங்கி சாப்பிட்ட நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம அப்படி ஏமாற்ற மாட்டோம். இது தொண்டான் கருவாடு அதிக அளவு நம்மக்கிட்ட இருக்குது நண்பர்களே. அனைத்து கருவாடுமே இருக்குது. கும்ளா கருவாடு இருக்குது, வாழை கருவாடு இருக்குது, கட்டா கருவாடு இருக்குது. வா அனைத்து கருவாடு நீங்கள் கேட்குற வேண்டிய அனைத்து கருவாடுமே இருக்குது. நெத்திலி மட்டும் இப்போதைக்கு வரல நண்பர்களே. ஒரு ஒரு வாரம் ஆகும். நம்ம நெத்திலி கண்டிப்பாக யாரும் கேட்க வேணாம், இப்போ கோச்சிக்கிறாதீங்க. சிரமத்துக்கு மன்னிக்கவும். போட்டுகள் வந்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளாக வந்துட்டு கடலுக்குள்ளே போகலை. என்ன காரணம்னா அந்த புயல் போட்டிருந்தனால கடலுக்குள்ளே போகாத நேரத்தில் நெத்திலி மட்டும் கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது நண்பர்களே. இது வந்துட்டு பாறை, இது வந்துட்டு பாறை கருவாடு. இது மீடியம் சைஸ் பாறை. இது வந்து ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பார்த்திங்கன்னா இரநூறுவா. நம்மக்கிட்ட இரநூறுபா. பாருங்கள், தெளிவான முறையில் நல்லா காய வச்சு பக்குவமாக மக்களுக்கு குறைவான உப்பை போட்டு கொடுக்குறோம். உப்பு இருக்குமா உப்பு இருக்காதான்னு சில பேர் கேட்குறாங்க. நம்மகிட்ட கால் பண்ணி கண்டிப்பாக உப்பு இருக்குது நண்பர்களே. உப்பு இல்லாத கருவாடு எங்கேயுமே இருக்காது. என்ன காரணம், உப்பு இல்லாத கருவாடு கொஞ்சம் கெட்டு போயிடும். அது நூற்றுக்கு ஒரு பத்து பர்சன்ட் உப்பு வைப்போம். என்ன காரணம்னா ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் வர சிலவங்க வச்சு சாப்பிடுவாங்க. அது கெட்டு போகாத அளவுக்கு வச்சுருப்போம். நூற்றுக்கு பத்து பர்சன்ட் இருக்கும். இது கனவா கருவாடு நண்பர்களே. கனவா கருவாடு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ தெளிவான முறையில் காய வச்சு கொடுக்குறோம் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பண்ணா கருவாடுன்னு சொல்லுவோம். உங்கள் ஊர்களில் என்ன கருவாடுன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக ஒரு கமாண்டை ஒன்று தட்டி விடுங்க.
இது பண்ணா கருவாடு. குழம்பு வைப்பதற்கும் பொரிப்பதற்கும் ஒரு சூப்பர் கருவாடு. ஒரு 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 கருவாட்டியில் ஒரு மூணு பீஸ் நாலு பீஸ் போடலாம். சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இது வந்துட்டு அதிக அளவில் முள் இருக்காது, ஒரே முள் தான், சிங்கிள் சென்ட்ரு முள் மட்டும் தான் இருக்கும். சூப்பராக இருக்கும் நண்பர்களே. நீங்கள் ஒரு தடவை வாங்கி இந்த பண்ணார் க கருவாடுகளை என்கிட்ட மட்டும் வாங்குங்கன்னு நான் சொல்லலை நண்பர்களே. உங்களுடைய பகுதிகளில், உங்களுடைய ஏரியாவில் உங்களுடைய இந்த மாதிரி கருவாடு கிடச்சுன்னா வாங்கி கண்டிப்பாக இங்கே வாங்கி சாப்பிடுங்க நண்பர்களே. பிடிச்சவங்க மட்டும் ஆர்டர் கொடுத்து வாங்கி சாப்பிடுங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம ப்ரொஃபஷனல் கொரியரை போட்டோம்னா உடனே ஒரு நாளில் இரண்டு நாளில் அவங்க வீட்டிலேயே கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக காய வச்சு மக்களுக்கு தெளிவான முறையில் தரமான கருவாடுகளை மட்டும் உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்குற நண்பர்களே. இங்கே பார்க்கலாம். இது வந்துட்டு பண்ணா கருவாடு அதிக அளவில் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது நண்பர்களே. அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்திங்கன்னா வஞ்சரம். நம்ம அடுத்து பார்க்குறது வந்து வஞ்சரம் தான். நெய் மீன் வஞ்சரம். பாருங்கள் எவ்வளோ தெளிவாக காய வச்சுருங்க பாருங்கள். அப்படியே அந்த அல்வா துண்டு மாதிரி இருக்குது பாருங்கள் நண்பர்களே. இது வஞ்சரம் அதிக அளவில் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இது எத்தனை கிலோ வேணாலும் நீங்கள் ஆர்டர் கொடுத்து நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். அனைத்து கருவாடுமே நம்மக்கிட்ட இருக்குது நண்பர்களே. பாருங்கள் எவ்வளோ தெளிவாக பர்ஃபெக்டாக அப்படியே ப பார்க்கையில் அப்படியே க பச்சையில் எடுத்து திங்கலாம் போல் தோணுது. கண்டிப்பாக உங்களுக்கும் பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே தோணும். கண்டிப்பாக பாருங்கள். எங்களுக்கு மீனவர்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட்டு மட்டும் கொடுங்க. ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். அப்படியே பெல் க பெல்லை கேட்டிங்கன்னு ஒரு டச் பண்ணிக்கிறீங்க. அப்போ தான் நம்ம தினந்தோறும் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களுமே தினந்தோறும் வந்து படும், உங்கள் கண்கள் படும் நண்பர்களே. இது வஞ்சரம் கருவாடு, நெய் மீன் வஞ்சரம். பாருங்கள் எவ்வளோ தெளிவாக காய வச்சு மக்களுக்கு கொடுக்குறோம். சுத்தமான முறையில் கொடுக்குறோம். சிலவங்க வீடியோ போடுவாங்க, ஆனால் நம்பரு கொடுக்க மாட்டாங்க, கான்டாக்ட் நம்பர் கொடுக்க மாட்டாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாலுமே அது வந்துட்டு ராங்கான நம்பராக இருக்கும், சுவிட்ச் ஆஃபில் இருக்கும். அது சுவிட்ச் ஆஃபில் இருக்கும் நண்பர்களே. நம்ம வந்துட்டு தெளிவான நம்பரை கொடுக்குறோம், தெளிவான கருவாடுகளையும் கொடுக்குறோம், உங்களுக்கு விளக்கமும் கொடுப்போம். தெளிவாக என்ன என்ன விளக்கம்னா, நீங்கள் வியாபாரம் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்குள்ள விளக்கமும் நாங்கள் கொடுப்போம் நண்பர்களே. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் கருவாடு வாங்கக்கூடிய நண்பர்கள் நம்மக்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்குங்க. அப்போ தான் நம்ம கருவாடு அனுப்புவோம். வாங்க பாருங்கள். சில பேர் நம்மளோட கருவாடை மட்டும் வாங்குறீங்க நண்பர்களே, சப்ஸ்கிரைப்பே பண்ண மாட்டேறீங்க. ஆமாம், இது அதிக அளவில் நம்மகிட்ட இருக்குது சூடை கருவாடு. இது சங்கரன் கோயில், திருநெல்வேலிக்கிட்ட இருக்குது சங்கரன் கோயில். இந்த அதிக அளவில் இந்த சங்கரன் கோயிலுக்கு தான் அந்த போகுது. வெங்காச்சை சூடல்னு சொல்லுவாங்க, வெங்காச்சை சூடை. இது வந்துட்டு ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் வரை கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி கோவா நெத்திலி. இது வந்துட்டு இருந்துச்சு நண்பர்களே. இது அப்படியே வியாபாரி ஒன்று வாங்கிட்டு போயிட்டாங்க. என்னடா வீடியோவில் நீ இது போட்டிருக்க, நெத்திலி போட்டிருக்கேன்னு கண்டிப்பாக யாரும் தயவுசெய்து கேட்க வேண்டாம் நண்பர்களே. பாருங்கள், அனைத்து கருவாடுமே கிட்ட எல்லா கருவாடுமே ஃப்ரெஷ்ஷான முறையில் தயாரித்து அனைத்து ஊர்களுக்குமே கொரியர் மூலம் அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக அனைத்து கருவாடும் வாங்கி நீங்கள் சாப்பிடுங்கள். ஒரு தடவை ஒரு கிலோ இல்லைன்னா ரெண்டு கிலோ ஆர்டர் கொடுத்து வாங்கி சாப்பிடுங்க. உங்களுடைய உற உறவுகளுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி மக்களே.